அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. எல்லோரும் உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்கள் குழந்தைகள், பெற்றோர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, இவங்கெல்லாம் உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கறது தான் உங்களோட மிகப்பெரிய பிரச்சனை. எதிரி உங்களுக்கு யாருமே கிடையாது. உங்களோட எண்ணங்களும் செயல்களும் சிந்தனைகளும் தான் உங்களுக்கு எதிரியாக இருக்குது. அப்போது நான் மட்டும் மற்றவங்களை புரிஞ்சுக்கிறேன், ஏன் அவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு கேட்டால் இது விதண்டாவாதம். இதற்கு காலம் ஃபுல்லாக நீங்கள் போராடினாலும் உங்கள் ஆயுள் காலம் வரை உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்பது ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்கனால புரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் சொல்லி கொடுத்தா கூட அவங்களுக்கு அது தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உங்களோட டிஎன்ஏ அறிவு பதிவு வேற, அவர்களோட டிஎன்ஏ அறிவு பதிவு வேற. அப்போது பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கணுங்கிறக்காக உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டயோ, உங்கள் நண்பர்கள்கிட்டயோ, உங்களுடைய குழந்தைகளிடத்திலோ, உங்கள் பெற்றோர்களிடத்திலையோ உங்கள் பிரச்சனைகளையும் உங்களுடைய சங்கடங்களையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்களுடைய ஆசைகளையும் நீங்கள் சொல்லுவது அவர்களுக்கு கதையாக மட்டும் தோணுமே தவிர உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க தெரியாது. இதை விரும்பவும் மாட்டாங்க. இது இதைங்கூட உன்னால் சகிச்சுக்க முடியாதா, இதுங்கூட உனக்கு ஏற்றுக்க முடியாதான்னு சொல்லி ஒன்று உங்கள் முன்னாடி பேசுவாங்க, இல்லைன்னா இன்டைரக்டாக பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு மறுபடியும் மன அழுத்தத்தையும் மன வேதனையையும் மன பாதிப்பையும் உண்டாக்குமே தவிர உங்களை புரிந்து கொள்வாங்கங்கிறது நீங்கள் நினச்சிக்க கூடாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா, நீங்கள் உங்களுடைய கதை, கற்பனை, ஆசை இது எல்லாமே மற்றவர்களிடத்தில் சொல்லுவதை தவிர்த்து விட்டு மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்தது என்னவோ அதை செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் செய்வது போலவே நீங்கள் அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அந்த மாதிரி அவங்களும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஏமாற்றத்தை தான் கொடுக்குமே தவிர நீங்கள் நினைத்தது போல் அன்பு, அரவணைப்பு, பாசம், ஆசை இதை கொடுக்காது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு, என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களோட டிஎன்ஏ அறிவு பதிவில் எண்ணத்தாலும் சிந்தனையாலும் செயலாலும் எதையெல்லாம் பதிவேற்றி வச்சிருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட பிரச்சனைகளுக்கு காரணம். அப்போ அந்த டிஎன்ஏ அறிவு பதிவை சிந்தித்து செயல்பட்டு மறுசீரமைக்க தான் உளவியல் வழிகாட்டுதல் அவசியம்ங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போது இதெல்லாம் எடுத்தாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னா, இதெல்லாம் தெரிந்தவர்கள் ஜெயிக்கிறாங்க, தெரியாதவங்க வாழ்நாள் எல்லை வரை போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க, புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
உடல் சார்ந்த பாதிப்புகளும் கூட ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போது பிரச்சனைகள் வெளியிலிருந்து வர்றதை விட அவரவர்களின் எண்ணத்துக்குள்ளிருந்து வர்றது தான் அதிகமாக இருக்குது. அப்போது எல்லோரும் உங்களை புரிஞ்சுக்குவாங்கங்கிறத தவிர்த்துக்கிட்டு உங்களுடைய கதை தான் கேட்பாங்களே தவிர உங்களுக்கு ஆறுதலும் அறிவுரையும் ஆலோசனையும் கொடுக்க மாட்டார்கள். அதையும் மீறி கொடுத்தாலும் இது அவர்களின் சுயநலத்துக்காக தான் இருக்குமே தவிர உங்களுடைய வளர்ச்சிக்கு இருக்காது. இது என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.